Welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ரத்த பொரியல் ரெசிபி செய்ய போகிறோம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு பருப்பு 1 ஸ்பூனு, பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிறது 2, நல்லா வந்து எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியன்லாம் நல்லா வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரத்தம் வந்து ஃப்ரெஷ்ஷானது. காலையில் நேரமாக போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷானதாக கிடைக்கும். லேட்டாக போனீங்கன்னா கொஞ்சம் பழசாயிடும், உப்பு போய் உப்பு ஏறிக்கும். இதனால் வந்து காலையில் போனோடனே புதுசாக வெட்டின ஆட்டு ரத்தத்தை கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ரெடிஷாக இருக்கும். இதை வாங்கிட்டு வந்தோடனே நல்லா வந்து வாஷ் பண்ணிவிடுங்க 2 தாட்டி தண்ணி ஊற்றி. அப்புறமா இதை வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது குக்கரில் நம்ம வேக வச்சு கட் பண்ணி போடலாம். நான் வந்து அப்படியே வந்து தவாவில் வந்து ஃப்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு வந்து இதுக்கு நம்ம போடக்கூடாது. நல்லா ஃப்ரை ஆனேன்னு உப்பு பத்தலைன்னா லைட்டாக போட்டுக்கலாம். ஃபுல்லாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிங்கன்னா இந்த ரத்தத்தில் உப்பு ஏறிக்கும். லைட்டாக போட்டால் போதும். இந்த மாதிரி வந்து நல்லா நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஆனியெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்த ரத்தத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நீங்கள் வந்து சிறுங்குடல் கிடைக்கும் பார்த்தீங்களா, அது கூட வந்து நல்லா வாங்கி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம்னாலும் நல்லா வந்து வெந்துடும். அதை பாருங்கள். இப்போ வந்து நான் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன். இது வந்து இந்த தண்ணியெலாம் வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சுன்னா இது வந்து நல்லா சீக்கிரம் வெந்துடும். தண்ணியெலாம் நல்லா வற்றி வருது. நல்லா சூப்பராக ரத்த பொரியல் ரெடி ஆகுது. தண்ணியெலாம் நம்ம சுண்டி வந்த உடனே ஒரு அரை உப்பு போடுங்க போதும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுங்க. தேவைன்னா கொஞ்சம் நம்ம சேர்த்தி சேர்த்தி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இறக்கையில தேங்காய் துருவல் போட்டு இறக்கினீங்கன்னா இது வந்து சைடிஷாக வெறும் வாயிலே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே குடல் கறி இந்த மாதிரிலாம் வாரம் ஒரு தட்டி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்பு ஹெல்த்தும் கூட, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து தண்ணியெலாம் வற்றிடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாம். இல்லை மட்டன் மசாலா இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மட்டும் போதும். இப்போ நல்லா வந்து கிளறிக்கலாம். தண்ணியெலாம் வற்றிடுச்சு. இப்போ இறக்க போகையில் நம்ம இப்போ வந்து தேங்காய் வந்து சேர்த்த போகிறோம். தேங்காய் துருவல் சேர்த்து அப்படியே இறக்கிடுங்க. அவ்வளோதான். சூப்பரான ரத்த பொரியல் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் சேர்த்தன்னுமே நம்ம ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணக்கூடாது, அடுப்பில் இருக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் மட்டும் கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
பிளேட்டுக்கு மாற்றி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரத்த பொரியல் சூப்பராக தேங்காய்லாம் திருவி போட்டு காரமும் மைல்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.